Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chengam அருகே தரமற்ற முறையில் போடப்பட்ட தார் சாலை நமது Tamil Janam செய்தி எதிரொலியாக அகற்றப்பட்டு புதிய தார் சாலை போடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் புதுப்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட படி அக்ரஹாரம் முதல் வேடியப்பனூர் வரை 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. ஆனால் தரமற்ற முறையில் போடப்பட்ட அந்த தார் சாலை போட்ட இரண்டாவது நாளே பெயர்ந்து வந்தது அப்பகுதி மக்களை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சாலை பள்ளங்களால் விபத்து ஏற்படும் சூழல் நிலவியது. வாகன ஓட்டிகளையும் பெரும் அவதிக்குள்ளாக்கியது. இந்த நிலையில் இது தொடர்பாக நமது Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையில் அதன் எதிரொலியாக சம்பவ இடத்தில் உடனடி ஆய்வு மேற்கொண்ட அரசு அதிகாரிகள் தரமற்ற முறையில் போடப்பட்ட சாலையை அகற்றி தரமான சாலை அமைக்க உடனடி நடவடிக்கை மேற்கொண்டனர். மக்களின் பிரச்சனையை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உதவிய நமது Tamil Janam தொலைக்காட்சிக்கு மக்கள் மனதார நன்றி தெரிவித்தனர்.
அது தரம் இல்லாமல் போட்டிருக்குறாங்க. அது பேத்து எடுத்தால் அப்படியே வருதுன்னு சொல்லிட்டு அது வந்து நேற்று 2 நாளைக்கு முன்னாடி போட்டாங்க. இப்போ நான் நியூஸ் கொடுத்ததுக்கப்புறம் நேற்று வந்து அதிகாரிங்கள்லாம் ஆய்வு பண்ணி இப்போ இன்றைக்கி வந்து திருப்பி அதை வந்து நல்ல முறையில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக நான் வந்து Tamil Janam வந்து சேனலுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.